இந்த பிரசுரம் தமிழ் இளையோராலும் பாரிஸ் புறநகரங்களில் வசிக்கின்ற இளைய தலைமுறையினராலும் சமூக ஊடகங்களில் வைரலாக பரப்பப்பட்டு வருகிறது. பிரான்ஸ் அதன் வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்பத்தில் நின்று கொண்டிருக்கிறது என்பதே இதன் பின்னால் உள்ள செய்தி. ஜோர்தான் பார்டெல்லாவே அடுத்த பிரதமர். இந்த நிமிட பொழுதில் இளையோர் மத்தியில் ஒலிக்கும் ஒரே கோஷம் இதுதான். நான் பிறப்பதற்கு முந்தி நடந்தவைகளை பற்றி எனக்கு தெரியாது, அது பற்றி கவலை இல்லை, நிகழ்காலமே முக்கியம். இப்போது உள்ளவர்கள் மத்தியில் உண்மையான ஒரு வேட்பாளர் அவர்தான். யுவதி ஒருவர் இவ்வாறு கருத்து சொல்கிறார். அவளுக்கு பத்தொன்பது தொடக்கம் இருபது வயது இருக்கலாம். தீவிர வலதுசாரிகளது வரலாற்றை கவனத்தில் எடுக்க விரும்பாத ஒரு தலைமுறை ஒரு மாற்றத்திற்காக பார்டெல்லாவின் பின்னால் அணிதிரள்கிறது. பாரம்பரிய தேர்தல் பரப்புரை உத்திகள் மாறிவிட்டன. தீவிர போக்குடைய இளம் வேட்பாளர்களது தேர்தல் பிரசாரத்திற்கான முக்கிய தளமாக மாறியிருக்கிறது டிக்டாக். ஜோர்தான் பார்டெல்லாவின் டிக்டாக் கணக்கில் ஒன்று தசம் ஆறு மில்லியன் பயனாளர்கள். அவர்களில் எழுபத்து நான்கு வீதமானவர்கள் இருபத்தி நான்கு வயதுக்கு உட்பட்டவர்கள். ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் அவர் தலைமையிலான அணிக்கு கிடைத்த வாக்குகளில் இருபத்தி நான்கு வீதமானவை இருபத்தி நான்கு வயதுக்கு குறைந்த வாக்காளர்களினால் செலுத்தப்பட்டவை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பார்டெல்லாவின் டிக்டாக் பதிவுகள் தொடர்ந்து வைரலாகி வருகின்றன. திட்டமிட்ட முறையில் வீடியோக்களை வெளியிட்டு இளையவர்களிடையே கவனத்தை பெறுகிறார். அவர்களை வாக்களிக்க ஈர்க்கிறார். இதே உத்தியையே ஏனைய வேட்பாளர்களும் நாட வேண்டியுள்ளது. சமூக ஊடகங்களில் பிரசாரம் செய்வதற்கு வரையறைகள் கிடையாது. வாக்களிக்கும் அந்த களத்தில் கூட ஒரு வாக்காளரிடம் தாக்கம் செலுத்தும் வல்லமை அதற்குண்டு. குறிப்பாக இளம் வாக்குகளை அள்ள வேண்டுமானால் அவர்களை ஈர்க்கும் களத்துக்கு சென்று ஆக வேண்டும் என்ற கட்டாயம். மேடை பேச்சுகளையும் வண்ண சுவரொட்டிகளையும் கேட்கும் பார்த்தும் வாக்களித்த காலம் காலாவதியாகி சமூக வலைதளங்களில் செல்வாக்கு செலுத்தினால் தான் வாக்கு பொறுக்குவதிலும் செல்வாக்கு செலுத்தலாம் என்ற நிலைமை இன்று. பிரான்சின் பாரம்பரிய கட்சிகளின் மூத்த அரசியல்வாதிகள் பலரும் சமூக ஊடக பிரசார உத்திகளை நாட தொடங்கிவிட்டனர். தீவிர தேசியவாதி என அறிமுகப்படுத்தப்படுகின்ற இளைஞன் ஜோர்தான் பார்டெல்லா தலைமையிலான அணி ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றி ஐரோப்பா எங்கும் ஏற்படுத்திய அதிர்வலைகள் அடங்கவில்லை. ஜூன் முப்பது மற்றும் ஜூலை ஏழாம் தேதிகளில் நடைபெறவுள்ள இரு கட்ட வாக்களிப்பில் தனக்கு அறுதி பெரும்பான்மையை வழங்குமாறு பிரெஞ்சு மக்களிடம் அவர் கேட்டிருக்கிறார். வட் வரியை குறைத்து வாழ்க்கை செலவை இலகுவாக்கவும் வெளிநாட்டு குடியேற்றவாசிகளுக்கு கதவடைக்கவும் தனக்கு அறுதி பெரும்பான்மை பலம் மிக அவசியம் என்றும் அவர் பகிரங்கமாக கேட்டிருக்கிறார். அறுதி பெரும்பான்மை கிட்டினால் மட்டுமே தான் பிரதமராக பதவியேற்பார் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.